வேலை பார்க்க சொன்னால் பெயிண்டெல்லாம் கீழே ஊற்றுறாங்க. இவங்கெல்லாம் உருப்படுவாங்களா? நல்லாவே இருக்க மாட்டாங்க.
இதெல்லாம் எங்க வீடியோ எடுத்து
நான் எடு எடுக்க போட வேண்டாம் உங்கள் லட்சணத்தெல்லாம்.
யூடியூப்லாம் போட்டு விட்டா
வேலையவே இல்லை. இதை இதை இதெல்லாம் க்ளீன் பண்ணு. இங்கிட்டு பாரு,
அதையும் வீடியோ எடுக்கலாம் பாரு. அதான் வீடியோ எடுத்து யூடியூப்ல யூடியூப்ல போட போறான்.
எடுத்து போடுவேன் போடுவேன். இவன் தான் இவன் தான் மொதல் காரணமே இவன் தான்.
ஏய் போடா மயிலே, இவன் தான் முதல் காரணம். எதை?
சாப்பிட்றது கிளம்பியாச்சு, போயிட்டு சாப்பிடுவோம். என்ன சமைச்சிருக்குன்னு தெரியலை. காலையிலேயே சரவீனுக்கு வந்து தக்காளி சோறு வெஜிடபிள் பிரியாணியோ கிண்ணுச்சு. என்னென்னு எனக்கு சரியாக தெரியலை. போய் பார்ப்போம் என்ன சமைச்சு வச்சுருக்குன்ட்டு. போயிட்டு சாப்பிட்டு வருவோம். இன்றைக்கி ரெண்டாவது, நேற்று ஃபஸ்ட்டு கோடு வச்சோம், இன்றைக்கி ரெண்டாவது கோடு வச்சு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணணும். போட்டிக்கு ஒன்று வைக்காமல் இருக்குது, அதையும் வச்சு கம்ப்ளீட் பண்ணி ரெண்டாவது கோடு வச்சிடணும் இன்றைக்கி. நாளைக்கு தேய்க்கிற மாதிரி ரெடி பண்ணணும். கிளியராக இருக்கா? மதியம் என்ன சாப்பாடுனா வெஜிடபிள் பிரியாணி அப்படின்னு அவிச்ச முட்டை, அப்புறம் நேற்று வச்ச தலைக்கறி. ஸோ இதுதான் இன்றைக்கி மதிய சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே வேலை கிளம்ப வேண்டியதுதான். ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு, வேலை கிளம்ப வேண்டியதுதான். தம்பி இங்கே தூங்கிட்டு இருக்கான், என்னோட தூங்கிட்டு இருக்கான் தம்பி. வேலைக்கு போவோம். வீடெல்லாம் கழுவி இருக்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்லா சாமி கும்பிட்றது.
இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம். நேரம் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம். இன்று பிப்ரவரி மாதம்.
வேலை முடிஞ்சிச்சு, கிளம்பியாச்சு. இன்றைக்கும் ஒன்றரை ஷிஃப்ட்டு. இப்போ தான் கிளம்புறேன். இந்த அவன் தான் குட்டி.
ஐய, அந்த தண்டை எடுத்து தொடச்சுடு.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியமாக அப்பா வந்து கால் பண்ணியிருந்தார். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு. அப்பா வந்து கால் பண்ணியிருந்தார் மதியம் போல. அப்பா இல்லை, தம்பி கால் பண்ணியிருந்தான். அப்பா வந்து நைட்டு புரோட்டா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்ட்டு வீட்டுக்கு வந்தோன்னு பார்த்தா கரெக்டாக நானும் வீட்டுக்குள்ளே வர்றேன், அம்மாவும் என்ட்ரி கொடுத்தாங்க. அம்மா ஒரு பையில் வந்து எல்லாம் கொண்டு வந்தாங்க. என்னென்ன இருக்குன்ட்டு நான் பேக் கேமராவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எனக்கு பிடிச்சது ஒரு விஷயம் இருக்கும், எல்லாமே பிடிக்கும் எனக்கு.
அது அப்பா வாங்கிட்டு வந்தாங்க.
ஸோ உங்களுக்கு பேக் கேமராவில் என்னென்னன்றதை நான் காமிக்கிறேன்.
சாப்பிடுங்க. நீங்க மொத ஒரு புரோட்டாவே சாப்பிடுவீங்களான்னு தெரியல.
வாங்கிட்டு வந்திருக்காருன்னு.
இது வந்து சிக்கனு தெரியுதா?
அம்மா, இங்க ஊற்றி விடுங்கம்மா. இங்க ஊ- ஊற்றி விடுங்க, இங்க ஊற்றுங்க.
சிக்கன். இது வந்து காடை கிரேவி தெரியுதா?
குருமா இருங்க, குருமா.
காடை கிரேவி. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச
ஒரு டிஃபன் எடுத்துட்டு வாப்பா. இது அப்பா வாங்கிட்டு வந்தேன்.
கொத்து புரோட்டா. கொத்து புரோட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட்.
அப்பா அப்பா அப்பா,
பிரியாணி மாதிரி இதுவும் ஒரு ஃபேவரட்.
எனக்கு
அப்புறம் புரோட்டா, சால்னா, குருமா எல்லாம் இருக்குது. சரின்னு திரு திருன்னு முடிக்குது.
எனக்கு போட்ட போட்ட வேணும் போட்டா.
சரி சரி.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க என்கிட்ட ஹாரர் ஃபேன்ஸ்னு சொன்னீங்க. ஹாரர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஸ்பெஷலா இருக்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு புரியுது இல்ல? இந்த படத்தை நீங்க உங்க வாழ்க்கையில எப்ப வேணாலும் பார்க்கலாம்.
ஆனா இது ஒண்ணும் படம் கிடையாது டக். இது ஒரு வெட்டிங் வீடியோ.
ம்
எப்பவும் இந்த சந்தோஷம் ஞாபகத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆமா. கேட்டதை பண்ண முடியுமா முடியாதா?
ம்
ரப பேபி பேபி பங்கர், ரப பேபி பேபி பங்கர்ஸ், ரப ரபாஸ்.
முடிஞ்சது.
நான் இப்படி வார்ம் அப் பண்றதுல பிரச்சனை இல்லையே?
இங்க வா, அது லைட் எரியுதுல்ல.
இது ஓகே தானே?
ஓ பரவாயில்ல, இதை விட நான் பயங்கரமா பார்த்திருக்கேன்.
ஓகே, சந்தோஷம். நான் என் டயலாக எப்படி சொன்னா நல்லா இருக்கும்?
சாப்பிடு சாமி, காய்ச்சல் பிள்ளைக்கு
அவரோட பார்வை மங்கல் ஆயிடுச்சு இப்படியும் சொன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா அவரோட பார்வை மங்கல் ஆயிடுச்சு இப்படியும் சொல்லலாம். இல்ல என் ஸ்டைலை உங்களுக்காக வேணா மாத்திக்க முடியும்.
உரைக்கவே இல்லை.
அதை உங்களுக்கு
ஆடிஷன் பண்றப்ப எப்படி பண்ணீங்களோ அப்படி பண்றதுதான் நல்லது.
இல்ல வேற எதுவும் வாய்ப்பு கிடைக்கல.
யா,
ஆனாலும் கிடைச்ச வாய்ப்பை நழுவ விடக்கூடாது இல்ல?
இந்த உனக்கு
கண்டிப்பா.
எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இந்த உரப்பெல்லாம் எடுத்துட்டு கொடு.
சாரி.
டாக்டர் நம்பர் த்ரீ உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
போய் கலக்குங்க.
Okay, thanks. Hey Donna, ஒருவேளை உங்களுக்கு உங்க வீட்டுக்கு பொருள் தேவைப்பட்டா ஆ, நான் என்னுடைய எம்ப்ளாயி டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்றேன்.
ம் எலும்பு தான்.
ஆ?
அது உங்களுக்காக தான். ஓகே.
ஓகே.
Thanks. இன்னும் பத்து சிசி ஸ்ட்ரா மெடல். இவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்றீங்களா?
இவரோட பார்வை மங்கலாயிட்டே வருதுன்னு சொன்னாரு. நாம அதை
Optic neuritis.
Hi. So இந்த டே நல்லபடியாக அமைஞ்சிச்சு, உங்களுக்கும் நல்லபடியாக அமைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், அந்த கொஸ்டினும் அந்த ரெண்டு இமேஜுக்குள்ள டிஃப்ரெண்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறது நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து என்னென்னா, இப்போ இந்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர் வராது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க டைம் சரியாக பார்த்தீங்கன்னா ஒம்பது ஹால். ஸோ ஒரு ஒம்பது மணி போல் தான் நான் வீடியோவை அப்லோட் பண்ணேன். அதாவது நேற்று உள்ள வீடியோ இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்றப்ப நான் அதை எப்படி நான் வந்து இது பண்ண முடியும், அதுக்குள்ளே நான் ஆன்சர் எப்படி சொல்ல முடியும்? ஸோ அப்போ என்ன பண்ணுவேன்னா, இதுக்கு அடுத்த வீடியோ வரும்ல, அந்த வீடியோவில் மொதல் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண கொஸ்டினுக்கு ஆன்சரும் அந்த ப டிஃப்ரென்ஸுக்கு எத்தனை டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றதையும் நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே வர்ற கொஸ்டினும் இதுவும் அந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவில் வரும். இப்படி ஒரு ஒரு வீடியோ விட்டு அடுத்த வீடியோவில் தான் அந்த மொதல் கொஸ்டினுக்குள்ளே ஆன்சர் வரும். சரியா? சரி, ஓகே. இப்போ இன்றைக்கான கொஸ்டின் என்னென்னா, வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க. ஸோ இன்றைக்கான கொஸ்டின் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். அதாவது அணு ஆயுத தடை சட்டம் வந்து எப்போ வந்து கையெழுத்திடப்பட்டது? மறுபடியும் சொல்கிறேன், அணு ஆயுத தடை சட்டம் எப்போ வந்து அது கையெழுத்திடப்பட்டது அப்படின்ற கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து அடுத்து என்னென்னா, இப்போ டிஃப்ரெண்ட்டு இமேஜ் டிஃப்ரெண்ட் வந்து இப்போ நான் ஷோ பண்ணுறேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு அதோட எத்தனை டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம். ஓகேயா? பாய்.